பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைக்க வரும் பதினேழாம் தேதி வருகை தரும் தமிழ்நாடு முதல்வரை இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் ஒருங்கிணைத்து சிறப்பாக வரவேற்பு அளிக்க வேண்டும் என பரமக்குடியில் நடைபெற்ற மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவிடம் அருகே மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளது. இந்த மணிமண்டபத்தை வரும் பதினேழாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க பரமக்குடிக்கு வருகை தரவுள்ளார். இதனைத் தொடர்ந்து பரமக்குடியில் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு வரும் பதினேழாம் தேதி தியாகி இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைக்க வருகை தரும் தமிழ்நாடு முதல்வரை இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும். விருதுநகரில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி இளைஞரணி தெற்கு மண்டல நிர்வாகிகள் மாநாட்டிற்கு அதிக அளவில் நிர்வாகிகள் பங்கேற்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர்கள் வேல்முருகன், கொடி சந்திரசேகர், அருண் சுதர்சன், முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா, ஏ என் ரகு, சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் முருகவேல், திசைவீரன், மாநில நிர்வாகிகள் திவாகரன், நல்ல சேதுபதி, குணசேகரன், ரவி சந்திர ராமவன்னி, விஜய கதிரவன், வா து ஆனந்த், தூவல் ராமர், நாகநாதன், பாஸ்கரன், நகரமன்ற தலைவர்கள் சேது, கருணாநிதி, நாசர்கான், மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் துணை அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.